வேர்ல்டுலேயே ஹாப்பியஸ்ட் கண்ட்ரின்னு கடந்த 5 வருஷமாக அறிவிக்கப்பட்டிருக்குது Finland. இந்த Finland கண்ட்ரிக்கு நிறைய பேர் விசா அப்ளை பண்ணி போகிறாங்க. காரணம், அங்கே உள்ள இயற்கை வளம் மற்றும் சூழல் காரணமாக அவங்க நிறைய பேர் அங்கே போய் செட்டில் ஆகிறாங்க. நீங்கள் Finland போகிறதுக்கு ஷெங்கன் விசா அப்படிங்கிற விசா மூலயமா நீங்கள் போகலாம். இது மூலயமா நீங்கள் டூரிஸ்ட் அல்லது விசிட் அல்லது அங்கே உள்ள ஒரு கம்பெனியோட ரெக்ரூட்மெண்ட் மூலமாக நீங்கள் ஃபின்லாண்டுக்கு செல்லலாம். மற்ற யூரோப் கண்ட்ரியோட கம்பேர் பண்ணும்போது Finland போகிற செலவு உங்களுக்கு கம்மி தான். உங்கள்கிட்ட வெறும் 900 யூரோ தான் அவங்க அப்ளிகேஷன் சார்ஜாக வாங்குறாங்க. அதுக்கு நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட பாஸ்போர்ட், மற்ற சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை செய்கிற எல்லாருக்குமே வந்து அரசு நிறைய சலுகைகள் கொடுத்துக்கிட்டு இருக்குது. PR கிடைக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். மற்ற விசா டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபின்லாண்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய அப்ராட் ஜாப் சம்மந்தமான தகவல்களுக்கு abroad jobs market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.